வணக்கம். PHOENIX MEDIA, பூந்தமல்லி நகராட்சி அருகில் பூந்தமல்லி நீதிமன்றம் பின்பக்கம் அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினந்தோறும் அந்த வழியாக தான் போகிறாங்க, பஸ் ஏறுறாங்க எல்லாமே. அந்த கழிப்பறை பார்த்தீங்கன்னா மூன்று மாதமாக தண்ணி வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே ஃபுல்லாக வருது. பயணிகள் வந்து மூக்கை பிடிச்சிக்கின்னு அந்த பேருந்தில் போகிறாங்க. ஒரே அந்த துர்நாற்றம் வீசப்படுது. இது சம்மந்தமாக பூந்தமல்லியில் நகராட்சியில் பொது பிரிவு சுகாதார பிரிவில் அந்த அதிகாரிகிட்ட விசாரிக்கிறோம். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ் என்பவர். அவர்கிட்ட விசாரிக்கிறோம். அவர் சொன்ன பதில், நம்ம சுகாதார அதிகாரி அவர் சொன்ன பதில், சார் நீங்கள் சொல்கிறது வீடியோ பதிவாக எடுத்துக்கலாமா ஆதாரமாக கேட்டது. ஏங்க நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர், உங்களுக்கு தெரியாதா நான் ஒரு அரசு ஊழியர், நான் பேசுகிறது வீடியோ எடுத்து நீங்கள் விட்டீங்கன்னா என் வேலை போவாதா? அவர் சொன்ன பதில் நம்மளுக்கு. ஆனால் அவர் வந்து சொன்னதை சில கருத்துக்களை நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையால் சில கேள்வியை வந்து சொல்கிறோம். நம்ம பூந்தமல்லி பஸ் நிலையம், அந்த பஸ் நிலையம் வந்து கழிப்பறை உள்ளே இருக்குது. அந்த டெண்டர் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி டெண்டர் விட்டு விடப்பட்டுள்ளது. அந்த கழிவுநீர் ரொம்பி ஃபுல்லாக அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே, அப்புறம் சென்ட் ஜோசப் அந்த ஸ்கூல் வழியாக ஃபுல்லாக அந்த பள்ளி குழந்தைங்க, அந்த குழந்தைங்க அந்த துர்நாற்றம் வழியாக போகுதுங்க. பயணிகள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் அந்த கழிவறையில் காலை மிதிச்சு துர்நாற்றம் வீசப்பட்டு அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. அரசு பேருந்தில் பஸ்ஸில் போகிறாங்க. இன்றைக்கி அந்த பேருந்து டிரைவருங்களே விசாரணை பண்ணிங்கன்னா அந்த கழிவுநீர் எவ்வளோ வருது தினந்தோறுங்க. இது பூந்தமல்லி நகராட்சியில் கண்டுகொள்வதே இல்லை. ஆனால் பூந்தமல்லி நகராட்சியில் பூந்தமல்லி அரசு வாகனத்தை ஏற்று அந்த கழிவுநீர் எடுக்கிறாங்க. இங்கே தான் வந்து தவறு நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ டெண்டர் விட்டு இருந்தாங்க மூணு மாதத்துக்கு முன்னாடி குப் அந்த கழிவுநீர் எடுக்கிறதுக்கு அகற்றுறதுக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. அந்த டெண்டர் எடுத்தவர் மனோஜ் என்பவர் மேல்மனாத்தூர் சேர்ந்தவர். பக்கத்தில் அவர் சைக்கிள் ஸ்டாண்டும் வச்சுருக்காரு. அவர் தான் வந்து அந்த கழிவுநீரை எடுக்கணும். அதுக்கு தான் அவருக்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. அவர் டெண்டர் விடப்பட்டதற்கு பில்லு பூந்தமல்லி நகராட்சியிலேருந்து பில்லு கொடுப்பாங்க. இதுதான் முறை. ஆனால் அதை செய்யாமல் பூந்தமல்லி நகராட்சியிலேருந்து வாகனங்கள் எடுத்து தினைக்கும் மூணு லோடுங்க, தினைக்கும் மூணு லோடு எடுக்கப்படுது. தொடர்ந்து மூணு மாதமாக இது போல் பூந்தமல்லி நகராட்சி வண்டி எடுக்குது. அப்போ எதுக்கு இது பில்லு கொடுக்கணும்? ஒரு கேள்வி. இந்த பூந்தமல்லி நகராட்சி அலுவலகத்துக்கு கீழே இருக்குது. அந்த ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா பூந்தமல்லியில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கிருஷ்ணசாமி என்பவர், அவர் ஆஃபீஸில் பிஏவாக இருக்காரா இல்லை சொந்தக்காரான்னு தெரியல, அசோக் என்பவர், அவர் நிழலில் தான் இந்த டெண்டர் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவங்க தலையீடு இருக்குது, அதனால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. பூந்தமல்லி நகராட்சி வாகனத்தை நாங்கள் வந்து தினந்தோறும் அனுப்பிச்சு மூணு லோடு எடுக்கிறோன்னு பூந்தமல்லி நகராட்சியில் சுகாதார அலுவலர் அவருடைய கருத்து சொன்னார். ஆனால் அவர் சொன்ன கருத்துப்படி அந்த அசோக் என்பவர்கிட்ட நாங்கள் விசாரணை பண்ணலை. ஏன்னா அவர் உண்மை தெரியாமல் ஒருத்தர் மேலே நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியாது. இந்த பூந்தமல்லி நகராட்சியில் உண்மையாக கழிவுநீர் வண்டி போதா? பூந்தமல்லி நகராட்சி கழிவுநீர் வண்டி போகுது.
இது ஆதாரபூர்வமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு புகைப்படம்லாம் இருக்குது ஆதாரமாக. இது சம்மந்தமாக மூன்று மாதம் பில்லு போட்டிருந்தாங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு பண்ணால் இந்த கழிவுநீர் உண்மை வந்து வெளிச்சத்திற்கு வரும்.